வணக்கம். திருக்குறள் அறத்துப்பால் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் யாவும் அ என்ற அகர ஒலியை முதலாகக் கொண்டுள்ளன. அதுபோல் ஆதியாகிய கடவுள் உலக உயிர்க்கெல்லாம் முதலாவான். அடுத்த குறள். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். கடவுள் எனும் தூய அறிஞனது திருவடியை வணங்காதவர்களுக்கு கற்ற கல்வியினால் பயனேதும் இல்லை. மூன்றாவது குறள். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். உயிர்களின் உள்ளத் தாமரை மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் திருவடியை நினைத்திருப்பவர் இவ்வுலகில் நீண்ட காலம் வாழ்வர். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பு வெறுப்பற்ற கடவுளைத் தொழுபவர்க்கு என்றும் துன்பம் நேராது. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. இறைவனின் மெய்ப்புகழை உணர்ந்தவர்க்கு அறியாமையால் வரும் நல்வினை தீவினை வந்து சேராது. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஐம்புலன்களையும் அடக்கி இறைவனின் நல்லொழுக்க நெறியில் வாழ்பவர் நீண்ட காலம் வாழ்வர். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. ஒப்பற்ற உயர்வுடைய திருவடியை நினைப்பவரன்றி மற்றவர்களால் மனக்கவலையை போக்க இயலாது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறக்கடலாகிய இறைவன் திருவடியை அடைந்தவர் அடைந்தவரன்றி மற்றவர்களால் இன்பம் பொருள் என்னும் இரு கடலையும் கடக்க முடியாது. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. எண்ணருங் குணங்களையுடைய திருவடிகளை வணங்காத தலை பாராத கண், கேளாத செவி போன்றதாகும்.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவன் திருவடியைப் பற்றியவர் பிறவிக் கடலைக் கடப்பார். பற்றாதவர் அதிலேயே அழிவார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள்சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என்குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். நன்றி.